Chennai காசிமேட்டில் பிரபல ரவுடி ஒருவர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். சென்னை காசிமேடு திடீர் நகரில் வசித்து வருபவர் உலகநாதன். இவரது மனைவி மாலதி. கடந்த 14ஆம் தேதி மாலதியும் உலகநாதனும் வழக்கம் போல வீட்டில் இருந்துள்ளனர். அப்போது திடீரென வீட்டிற்குள் நுழைந்த கும்பல் ஒன்று உலகநாதனை சரமாரியாக வெட்டியுள்ளது. இதனை கண்டு அவரது மனைவி மாலதி அவர்களை தடுக்க வந்துள்ளார். ஆனால் அவரையும் கண்மூடித்தனமாக வெட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது அந்த கும்பல். இச்சம்பவத்தில் உலகநாதன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சத்தம் கேட்டு வந்த அக்கம்பக்கத்தினர் ரத்த வெள்ளத்தில் கிடந்த மாலதியை மீட்டு சிகிச்சைக்காக ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அதில் வல்லரசு, அந்தோணி, எபினேசன், எழிலரசன், சலீம் பாட்சா, குணா, மனோஜ் ஆகிய 7 பேர்தான் இக்கொடூர சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளனர் என தெரியவரவே அவர்களை காவல்துறையினர் நேற்றைய தினம் கைது செய்து விசாரணை நடத்தியுள்ளனர். அதில் கோபிக்கும் வல்லரசுவிற்கும் ஏற்கனவே முன்விரோதம் இருந்து வந்தது தெரியவந்துள்ளது. இதனால் கடந்த 2024ஆம் ஆண்டு வல்லரசுவை கொலை செய்ய முயன்றுள்ளார் கோபி. ஆனால் வல்லரசு இல்லாமல் போகவே அவரது தந்தையை கொலை செய்துள்ளனர். வல்லரசுவின் தந்தையை கொலை செய்ய உலகநாதன் தான் மூளையாக செயல்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த வல்லரசு உலகநாதனை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளார். அதற்காக தக்க சமயம் பார்த்து குறிவைத்து காத்திருந்துள்ளார். இந்நிலையில்தான் கடந்த 14ஆம் தேதி உலகநாதனை கொன்று தனது பழியை தீர்த்துக் கொண்டுள்ளார் வல்லரசு. வல்லரசு, உலகநாதன், அவரது மனைவி மாலதி ஆகியோர் மீது ஏற்கனவே பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் காவல்துறையினர் விசாரணையில் தெரியவந்துள்ளது. உலகநாதன் மற்றும் அவரது மனைவி இருவரும் கஞ்சா விற்பனை செய்து வருவதும் தெரியவந்துள்ளது. கைது செய்யப்பட்ட 7 பேரிடமும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர்.